அதான் கட்சி அலுவலகங்கள் கல்யாண மண்டபமாக மாறிக்கிட்டு இருக்கு. அதில் மகிழ்ச்சி தான். என்னன்னா அதில் என்ன பெரிய சீர்திருத்தம் இருக்கு? இது ஒரு பெரிய சேவையா?
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். சமூகத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்களை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு சாதிவெறி பிடித்த மனிதர் எப்படி ஆணவ கொலைகள் தொடர்பாக வரக்கூடிய இஷ்யூஸை, ஒரு சுயமரியாதை திருமணம், சாதி மறுப்பு திருமணம் தொடர்பான பார்வையை என்ன மாதிரி வெளிப்படுத்துவாங்க அப்படின்றதற்கு ஒரு பெஸ்ட் உதாரணமாக சீமான் சில முத்துக்களை வந்து உதிர்த்திருக்கிறார். எந்த பின்னணியில சீமான் இந்த கருத்துக்களை முன்வைத்தார் அண்ட் அந்த கருத்துக்கள் என்னென்ன அண்ட் அது தொடர்பாக நம்மளுடைய பார்வை என்ன அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சமீபத்துல கவிஞனுடைய மரணம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு மரணம்னு சொல்லலாம். ஒரு ஐடியில பணிபுரியக்கூடிய ஒரு இளைஞர், அவரை மிக கொடூரமாக கவிஞனுடைய காதலி, அவருடைய தம்பி, அவர் வந்து மிக மோசமாக ஒரு படுகொலை வந்து செஞ்சிருந்தாரு. தமிழ்நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக சென்னையில பணிபுரியக்கூடிய ஒரு இளைஞர், அதுவும் நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு இளைஞரா இருக்காரு. அவருக்கு ஜாதி தொடர்பான இவ்வளவு ஒரு பொட்டன்ஷியலான ஒரு த்ரெட் இருக்கும் அப்படின்றது கூட புரியாத ஒரு இளைஞராக தான் அவர் இருந்திருக்கிறாரு. அப்படி ஜாதி பத்தி எதுவும் தெரியாத ரொம்ப நார்மலா ஒரு அப்பர் கிளாஸ் லைஃபை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞருக்கு நடந்த இந்த நிகழ்வு அப்படின்றது யாருக்கு வேணா இது நடக்கலாம். ஜாதின்றது எவ்வளவு கூர்மையாக இந்த காலகட்டத்திலும் இருக்கு அப்படின்றதை வெளிப்படுத்தி இருந்தது. அது தொடர்பாக பலரும் தங்களுடைய வருத்தங்கள் எல்லாம் பதிவு செஞ்சிருந்தாங்க. குறிப்பாக நீங்க நம்ம விமர்சனம் பண்ண போற நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சியுடைய நிர்வாகி கூட பயங்கரமா உருகி உருகி கவிஞனுடைய மரணத்திற்கு தொடர்ச்சியாக பதிவுகள்லாம் போடுறதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. அப்போ அப்படிப்பட்ட அந்த கட்சியில இருக்கக்கூடிய நபர்களே பேசக்கூடிய இந்த மரணம் அந்த அளவுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து இது ஏற்படுத்தியிருந்தது. இந்த மரணத்தையொட்டி சாதி ஒழிப்பு முன்னணி தோழர் ரமணி அவர்கள் தலைமையில ஒரு கூட்டம் ஒன்று நடந்தது ஆணவ கொலை தொடர்பாக. ஏன்னா தொடர்ச்சியாக அந்த ஆணவ கொலை விவகாரங்கள்ல தொடர்ச்சியாக தலையிட்டு இந்த கவிஞனுடைய மரணத்திற்கு கூட அவருடைய சென்னை ஒன் அதற்கு வெளியே போராட்டங்கள்லாம் ஈடுபட்டிருந்தாங்க. அது சம்பந்தமாக ஒரு டிஸ்கஷன் நடக்குது. அந்த டிஸ்கஷன்ல நிறைய சாதி ஒழிப்பு களங்கள்ல வேலை செய்திருக்கக்கூடிய நபர்கள் அவங்க எல்லாம் கலந்துக்கிறாங்க. அதுல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் தோழர் சண்முகம் அவர்களும் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு அவர் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. என்ன அப்படின்னா, யாருக்காவது இனிமே த்ரெட் இருக்கு, ஒரு சாதி மறுப்பு தம்பதி அவங்க வந்து லவ் பண்றாங்க, அவங்களுக்கு கல்யாணம் பண்றதுல பயமா இருக்கு, பிரச்சனை இருக்கு, இல்ல இப்படி கொலை பண்ணிடுவாங்க அப்படியான சூழல்லாம் இருக்கு அப்படின்னா நீங்க கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகங்கள்ல உங்களுடைய திருமணம் வந்து நடத்தி வைக்கப்படும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து வெளியிடுறாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷனை ஏற்படுத்திருந்துச்சு. உடனடியாக கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகங்கள் இல்ல கம்யூனிஸ்ட் கட்சி எவ்வளவு மோசமான கட்சி அப்படின்ற மாதிரி வலதுசாரிகள் மிக கடுமையாக கண்டனங்கள் எல்லாத்தையும் பதிவு செஞ்சுட்டு இருந்தாங்க. இனிமே கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறவங்களை கல்யாணம் பண்ணா நாங்க வந்து உங்களுக்கு வந்து காசு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப கேவலமான பரப்புரை எல்லாம் கூட வலதுசாரிகள் வந்து ஈடுபட்டதை பார்க்க முடிஞ்சது. இது வந்து ஒரு வைட் ஸ்ப்ரெட் டிஸ்கஷன் ஏற்படுத்துனுச்சு. பாஜக தலைவர் அண்ணாமலை கூட போற போக்கில் இப்படி ஸ்டேட்மெண்ட்டை அடிச்சு விட்டாரு, நாங்களும் பண்ணி வைப்போன்ற மாதிரி சொன்னாரு. பெரியாரிய இயக்கங்கள் அவங்க வந்து ஒரு முரண்பட்டாங்க தோழர் சண்முகத்தினுடைய கருத்துல இருந்து. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவர் பேசிய அந்த கருத்து அப்படின்றது தமிழ்நாட்டுல இது வரைக்கும் சாதி மறுப்பு திருமணங்களே நடக்கப்படல, சுயமரியாதை திருமணங்களே இங்க நடக்கப்படலன்ற மாதிரி பொருள் போடுற மாதிரி அவர் பேசினாரு. தொடர்ச்சியாக பெரியார் இயக்கங்கள் சுயமரியாதை திருமணம், சாதி மறுப்பு திருமணத்தை ஒரு மூவ்மெண்டாவே தமிழ்நாட்டுல பண்ணிட்டு தான் இருக்காங்க. தொடர்ச்சியாக எவ்வளவு திருமணங்கள் பதிவாகுது, இங்க பெரியார் திடல்ல எவ்வளவு பதிவாகுது, தாப்பேத்திகா எவ்வளவு பண்றாங்க, திவிகா எவ்வளவு பண்றாங்கன்றதை அவங்களும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப தமிழ்நாட்டுல சாதி மறுப்பு திருமணங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே தான் இருக்கு. பட் அதற்கான சேஃப் ஸ்பேஸ் அப்படின்றது உருவாகல. தமிழ்நாட்டுல சாதி மறுப்பு திருமணம் அப்படின்றது ஒன்று நடக்கவே இல்லைன்ற மாதிரியாக ஒரு சினாரியோ தமிழ்நாட்டுல இல்லை அப்படின்றது அவங்களுடைய வாதமாக இருந்தது. ஸோ இதுதான் பிரச்சனை. கவின் மரணம், கவின் மரணத்தை ஒட்டி தோழர் சண்முகம் தெரிவித்த அந்த கருத்து, கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகங்கள்ல திருமணம் நடத்தி வைக்கப்படும், யாருக்காவது த்ரெட் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்க வந்து இங்க பண்ணிக்கலான்ற இந்த ஸ்டேட்மெண்ட், இதை முன்வைத்து சீமான்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது பத்திரிகையாளர் சந்திப்புல. 7 நாட்களுக்கு முன்னாடி நடந்திருக்க அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. அதுல அவர் பேசும்போது அதுல அவர் தெரிவித்த கருத்து அப்படின்லாம் ஒரு ஆபாச குப்பை அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு கேவலமாக சமூகம் தொடர்பான எந்த புரிதலும் இல்லாத, அல்லது இங்க இருக்கக்கூடிய இந்த சாதிய அமைப்புக்கு எந்த பங்கமும் வராமல் எப்படி சாதியவாதிகளை, சாதிய சமூகத்தை பாதுகாக்கலாம் அப்படின்ற ஐடியாவை தான் சீமான் வந்து அந்த பேட்டியில கொடுத்திருப்பாரு. முதல்ல வந்து ரொம்ப நக்கலா வந்து பேசியிருந்தார். கம்யூனிஸ்ட் கட்சி இது கட்சி அலுவலகமா இல்ல வந்து கல்யாண மண்டபமா, என்ன ஏதோ மாத்திட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஒரு சீர்திருத்தமாகுமா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது சாதிய புரையோடி இருக்கக்கூடிய ஒரு சமூகம், சாதியால அடிச்சுட்டு வெட்டிட்டு சாகக்கூடிய ஒரு சமூகம், இன்னைக்கு வரைக்கும் சாதியை வைத்து ஏகப்பட்ட பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமூகத்துல சாதி மறுப்பு திருமணம் செய்வதற்கு உங்களுக்கு சேஃப் ஸ்பேஸ் இருக்கு, நீங்க இந்த கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்துல வந்து பண்ணிக்கலாம்னு சொல்றது வந்து சீர்திருத்தம் கிடையாதான். இதுல எது சீர்திருத்தம் இல்லை அப்படின்னு சீமான் சொல்றாரு, நமக்கு சத்தியமா புரியல. ஏன்னா சாதி ஒழிப்பு களத்துல வேலையே செய்யாத ஒரு கட்சி, ஆனா சாதி ஒழிப்பை வாய்க்கில மேடையில மட்டும் பேசக்கூடிய ஒரு கட்சினா நாம் தமிழர் தான். ஆனா களத்துல வேலை பார்க்கறவங்க தான் அதனுடைய வழி என்னன்னு தெரியும், பிரச்சனை என்னன்னு தெரியும், எவ்வளவு த்ரெட் இருக்குன்றது தெரியும். அவர் வந்து அப்படியே போற போகல சொல்றாரு, இதெல்லாம் வந்து ஒரு சீர்திருத்தமா, இதெல்லாம் ஒரு சீர்திருத்த நடவடிக்கைகள்லாம் கிடையாது, இது என்ன கட்சி அலுவலகமா இல்ல கல்யாண மண்டபமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து அவங்க கட்சியில இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாரும் வந்து அவ்வளவு சாதி மறுப்பு திருமணங்களை பண்ணியிருக்காங்களாம். அதை வந்து சைலண்டா பண்றாங்களாம். சைலண்டா சாதி மறுப்பு ஏன் சைலண்டா பண்றீங்க, சவுண்டா கூட பண்ணுங்களேன் சாதி மறுப்பு திருமணங்களை. நான் சாதி மறுப்பு திருமணம் தான் பண்றோம், அண்ணன் சீமான் தலைமையில் சாதி மறுப்பு திருமணம். நீங்க சொல்ற ஆதி தமிழ் குடியும் ஒரு மறவர் தமிழ் குடியும் ஆதி தமிழ் குடியும் அல்லது ஒரு வன்னியர் தமிழ் குடியும் ஆதி தமிழ் குடியும் அல்லது பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட தமிழ் குடியும் சேர்ந்து ஒரு திருமணத்தை செய்யறாங்க, ஒரு காதல் திருமணம். சாதி வந்து தமிழனுக்கு கேடு, சாதியை ஒழிப்பதற்காக நாம் தமிழர் கட்சி இந்த திருமணத்தை நடத்துது. ஒரே ஒரு கல்யாணத்தை அண்ணன் சீமான் நடத்துறார் அப்படின்னா கூட நிச்சயமாக நம்மளாம் வரவேற்போம். அப்படிலாம் ஒண்ணு நடந்த மாதிரியே தெரியல. இன்ஃபேக்ட் சாதி ஒழிப்பு களங்கள்ல வேலை செய்யக்கூடிய யார் கூட நாம் தமிழர் கட்சி வேலை செஞ்சிருக்கு? சாதியை வேணாம்னு சொன்ன பெரியார் தான் எங்களுடைய கொள்கை எதிரி, அவர் தான் எதிரி, டிக்ளேர் பண்றேன் பெரியார் தான் எங்க எதிரின்னு சொல்லி பேசக்கூடிய சீமான் அப்படின்ற அந்த நபர் எவ்வளவு கேவலமாக இந்த விஷயத்தை மடைமாற்றார் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்கிறோம். கிட்டத்தட்ட இன்னைக்கு இந்த சாதி ஒழிப்பு முன்னணி நடத்தின அந்த கூட்டத்துல இளவரசனுடைய அம்மா கலந்துக்கிட்டாங்க, கௌசல்யா கலந்துக்கிட்டாங்க. இன்னைக்கு கௌசல்யா வந்து அமெரிக்கா போயிருக்காங்க. அதையும் விமர்சனம் பண்றாங்க சமூக வலைதளங்கள்ல பலரும். இப்ப இதெல்லாம் எதிர்த்து நாம் தமிழர் கட்சி தான் களமாடிட்டு இருக்கான்னு கூட எனக்கு வந்து தெரியல. கண்டிப்பா திட்டத்துல பாதிப்பா அந்த கட்சிக்காரனா இருப்பானதுல எனக்கு துளி கூட டவுட்டும் கிடையாது.
கோகுல்ராஜ் சுவாதி இந்த வழக்கு எவ்வளவு ஒரு முக்கியமான வழக்கு. இன்னைக்கு யுவராஜ் வந்து சிறையில இருக்காரு. கோகுல்ராஜ் மாதிரியான இளைஞர்கள் இவங்களாம் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. கோகுல்ராஜ் இளவரசன் மாதிரியான பசங்களாம் வந்து எங்க கிட்ட வந்திருக்கணும், ஏன்னா இவரே பிடிச்சி கொடுத்துருப்பாரு வந்திருந்தா, அதான் பண்ணிருப்பாரு அதிகபட்சமா இவரு. அவங்களாம் போய் தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்ற பச்சையாக ஒரு படுகொலை, யுவராஜ் செய்த படுகொலையை வந்து அது வந்து ஒரு தற்கொலை அப்படின்னு சொல்லி போற போக்கில் வந்து அடிச்சு விட்டாரு. சரி, யுவராஜ் கைது ஆனப்போ ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வந்து உயர் நீதிமன்றம் வழங்கினாங்க. அந்த நீதிமன்றத்திற்கு ஆதரவாக இப்படியான சாதி வெறியர்களை, தமிழ் குடிகளை அடித்து வெட்டி சாய்க்கக்கூடிய சாதி வெறியர்களை நாங்கள் வந்து புறக்கணிக்கிறோம், தமிழ் சமுதாயத்தில் அவர்கள் வந்து ஒரு அங்கமே கிடையாது இந்த மாதிரியான சாதி வெறியர்கள் சீமான் பேசுவாரான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா பேச மாட்டாரு. கோகுல்ராஜ் வழக்குல இருந்த வழக்கறிஞர் யாரு? அவர் யார்? அவர் ஒரு கம்யூனிஸ்ட், பாப்பா மோகன். அவர் தான் களத்துல நிற்கிறாரு. ஒரு சாதிய சமூகத்துல ஒரு சாதி வெறியனை கொலை செஞ்ச சாதி வெறியனுக்கு எதிராக முழுமையாக அந்த வழக்கை நடத்தி பாதிக்கப்பட்ட கோகுல்ராஜுக்கு பக்கத்துல இருந்தது ஒரு கம்யூனிஸ்ட் தான். இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகங்கள்ல திருமணம், நிறைய திருமணங்கள் நடத்தி வைக்கப்படுது தொடர்ச்சியாக. அப்புறம் வந்து ரொம்ப ஒரு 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 கேனத்தனமான, இதுக்கு மேல ஒரு மட்டமான கேள்வியை கேட்க முடியாது. பத்திரிகையாளர் திரும்ப எதுவும் கேட்க மாட்டாங்கன்ற அந்த தைரியத்துல அண்ணனோட அந்த மன தைரியம் இருக்குல்ல. ஒரு ஆதிக்க சாதிக்கும் ஒரு தமிழ் கொடிக்கும் நீங்க கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா கம்யூனிஸ்ட் கட்சி ஆபீஸ்ல? அதுதாங்க சாதி மறுப்பு திருமணம். அந்த அறிவே உங்களுக்கு கிடையாதா? முதல்ல ஒரே ஜாதியில கல்யாணம் பண்ணா அது ஏன் கம்யூனிஸ்ட் கட்சி ஆபீஸ்ல வந்து பண்றான்? அவன் மண்டபத்திலே பண்ணிட்டு போயிருவானே. பண்ற கல்யாணம் அப்படின்றது சாதிய சமூகத்துல பிரச்சனையா இருக்கு. அங்க ஒரு பட்டியல் சமூகம் இன்வால்வ் ஆகும்போதுதான் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுது. அவங்களுக்கு போறதுக்கு இடம் இல்ல. போலீஸ் ஸ்டேஷன் போனா போலீஸ் ஸ்டேஷனே கால் பண்ணி அப்பா அம்மாவுக்கு சொல்லி விட்டுறாங்க, இல்ல அந்த ஜாதிவாதிகள்ட்ட சொல்லி விட்டுறாங்க. இதுதான் பிரச்சனை. அறிவாளித்தனமா கேட்கிறாராம். ஒரு ஆதி தமிழ் குடிக்கும் ஒரு மற்ற ஒரு உயர் சாதின்னு சொல்லப்படக்கூடிய சாதிக்கும் பண்ணி வச்சிருவீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ரொம்ப பணியோட சொல்றோம், அது பேர் தான் சாதி மறுப்பு திருமணம். அதுக்காக தான் அதுலதான் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இந்த சமூகத்துல மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. அதனாலதான் படுகொலைகள் நடக்குது. அதற்காக தான் கம்யூனிஸ்ட் கட்சி ஆபீஸ் வந்து பண்ணுங்கன்னு தோழர் சண்முகம் வந்து தெரிவிக்கிறாரு. அப்போ இங்க இந்த சமூகத்தில் நடக்கிற எந்த சாதி பிரச்சனை குறித்தான எந்த பிரச்சனையுமே அவருக்கு வந்து கிடையாது. அண்ட் போற போல எல்லாம் நடந்துட்டே தான் இருக்கு. இதை நீங்க வந்து ஒரு பிரச்சனையா பேசாதீங்க. சொல்லுவாங்கல்ல, எதுக்கு ஜாதியை பத்தி பேசுறீங்க, நீ பேசாம இருந்தா ஜாதி ஒளிஞ்சிரும், ஏன் ஃபாசிசத்தை பத்தி பேசுறீங்க, அமைதியா இருந்தீங்கன்னா அது ஒளிஞ்சு போயிடும். அது பாட்டுல அது ஒளிஞ்சிட்டே தான் இருக்கு, அது மாறிக்கிட்டே தான் இருக்கு. சுமன் ஸ்ரீராமன் மாதிரி பேசிட்டு இருக்காரு. இவ்வளவு ஒடுக்குமுறைகள், இவ்வளவு சாதிய பிரச்சனை நடக்கும் பொழுது ஏன் அதை பத்தி பேசுறீங்க? அதான் சைலண்டா நடந்துட்டே இருக்கு. சைலண்டா யார் நடத்துறா? சைலண்டா நீங்க சண்டை போடுறீங்களா? உங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய பெரியார் இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தான் நடத்தி வச்சுட்டு இருக்காங்க. முழுமையாக அவர்களுடைய ஆதரவோட தான் நடக்குது. அப்படியே சமூகத்துல தானா மாற்றம் வந்துருமா? அப்படின்னா ஒளிஞ்சிருக்கணும் நேரத்துக்கு சாதிக்கலாம். அப்போ சமூகத்துல தொடர்ச்சியாக வேலை செஞ்சு சாதி மறுப்பு திருமணங்கள்ல அவ்வளவு எதிர்ப்பை சம்பாதித்து, பெற்றோர்கள்ட்ட இருந்து எதிர்ப்பு வரும், சாதிய சமூகத்துல இருந்து வரும், போலீஸ் சப்போர்ட் பண்ணாது, இதெல்லாம் தாண்டி தான் ஒரு சாதி மறுப்பு திருமணம் அப்படின்றது தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அப்போ அதுக்கான ஒரு இடத்தை உருவாக்குறாங்க, அதை கேலி செய்றாரு அப்படின்னா இவருடைய மனநிலை அப்படின்றது எவ்வளவு கேவலமாக இருக்கு. அந்த கட்சியில இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட நபர்கள் அப்படின்றதை உங்களுடைய பார்வைக்கே விடுறேன். எத்தனை பேர் வந்து சாதி மறுப்பு திருமணங்களை பிரகடனமாக பண்றது, ஒரு ரெண்டு பேருக்கு பிடிச்சிருக்கு அவங்க சாதி மறுப்பு திருமணம் பண்றாங்க அப்படின்றது மாற்ற, அது வந்து ஒரு பிரச்சாரமாக, ஒரு இயக்கமாக, ஒரு மூமெண்ட்டாக தமிழ்நாட்டுல பண்ணது அப்படின்றது சுயமரியாதை இயக்கம், திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சிகள், அம்பேத்கர் இயக்கங்கள், இவங்களுடைய ஆதரவோடு அது எல்லாமே நடைபெற்றிருக்கு. அல்லது இவங்களுடைய முயற்சியோட, இவங்களுடைய ஒரு தீராத முயற்சியோட அது எல்லாமே நடந்திருக்கு. அப்போ இது தொடர்பான எதையுமே பண்ணாத ஒரு நபர் இது வந்து அதை அப்படியே விட்டா மாறிடும், இது சீர்திருத்தமா, இது கட்சி ஆபீஸா இல்ல வந்து கல்யாண மண்டபமான்னு கேட்கிறாரு அப்படின்னா இவர் எவ்வளவு நக்கல் இருக்குன்றதுதான் நம்மளுடைய பிரதானமான கேள்வியாக இருக்கு. அண்ட் இவர் எவ்வளவு ஆபத்து அப்படின்றதையும் நான் மீண்டும் பதிவு பண்றேன். சாதிக்கு எதிராக, இந்த சாதிய சிக்கலுக்கு எதிராக என்னைக்குமே அவர் பேசவே மாட்டாரு. அதற்கு மாறாக என்ன பண்ணுவார் அப்படின்னா, இருக்கிற எல்லா ஜாதியரையும் கூட்டிட்டு வந்து இதெல்லாம் தமிழ் ஜாதின்னு சொல்லி மாநாடு போடுவாரு. அவனை கூட நடைபயணம் போறான், அவன் என் தம்பின்னுவாரு. ஹரிநாடார் என்னைக்காவது ஜாதி மாதிரி கல்யாணம் பண்றது ஒத்துருக்காரா? அவரே ரெண்டு பேரையும் வந்து நாடக காதல் தான் பண்ணிருக்காருன்னு ரீசெண்டா முக்தாரோட பேட்டியில வந்து தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அவர் ரெண்டு பேரை திருமணம் பண்ணியிருக்காரு, ரெண்டு பேரா மூணு பேரான்னு தெரியல. அவங்க எல்லாம் வேற ஒரு சாதியை சேர்ந்தவர்கள் தான், அவரோட சாதி கிடையாது. கவின் ஏன் போய் லவ் பண்ணாரு? சுர்ஜித் பாவம்னு பேசக்கூடிய ஹரிநாடார் வந்து தம்பி அவருக்கு. அப்படி என்னென்ன சாதி வெறி பிடிச்சவர்கள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டுல இருக்காங்களோ எல்லாருமே அண்ணனுக்கு தம்பி. அவங்களுக்கு கூட ஒரு எந்த முரணும் இருக்காது. அவர் வந்து ஒரு என்னதான் இருந்தாலும் நம்ம தம்பி, அவன் அப்படிதான் பேசுவான், அவனுக்கு பெருசா ஒன்றும் தெரியாதுன்னு அவங்களுடைய நியாயத்தை பேசுவார். இப்ப சாதி ஒழிப்பு காலத்துல நிக்கிறவங்க எல்லாம் இவருக்கு வந்து கொள்கை எதிரிகள், இன எதிரிகள், இன பகைவர்கள், தமிழர் கிடையாது, தெலுங்கு, இப்படி இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு உருட்டிட்டு தான் பேசிட்டு இருப்பாரு. சீமானுடைய கருத்து எவ்வளவு ஆபாசமானது அப்படின்றதை பதிவு செய்வதற்கு தான் இந்த வீடியோ. சாதி மறுப்பு திருமணங்களை ஒரு மூமெண்ட்டாக செஞ்சவங்களுக்கு தான் அதனுடைய பிரச்சனை என்ன, வழி என்னன்னு தெரியும். சும்மா உட்காந்துட்டு சீமான் மாதிரி சாடால் பேசினாலாம் சாதி ஒழியாது. களத்துல இறங்கி வேலை பார்க்கணும். அப்படி களத்துல இறங்கி வேலை பார்க்காத நாம் தமிழர் கட்சிக்கு இங்க நடக்கிற பிரச்சனை குறித்தோ எது குறித்தோ பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாதுன்றதையும் நம்ம வந்து பதிவு செய்ய விரும்புறோம். கவினுடைய வீட்டுக்கெல்லாம் அவர் போயிருக்கலாம், போய் அவங்க பெற்றோர்லாம் சந்திச்சிருக்கலாம். ஆனா அந்த சாதி ஒழியறதுக்கான ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கூட கிள்ளி கூட போடாதவர் தான் சீமான் அப்படின்றதுதான் நம்மளுடைய அழுத்தமான பார்வை. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.